Botticelli Casuals, the real casuals.
Botticelli and Raphael, shirts and trousers.
புதிய தலைமுறை நேயர்களுக்கு வணக்கம். 2024 எலெக்ஷன் எக்ஸ்க்ளூசிவ் பகுதியில் இன்று நாம் பாமக அதிமுக கூட்டணி இழுபறி ஏன் அப்படின்ற விஷயங்கள் குறித்து வந்து பார்க்க போறோம். பாமக அதிமுக இடையிலான கூட்டணி இழுபறி ஏன் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற விஷயங்களை பார்ப்பதற்கு முன்பாக பாமக அதிமுக கடந்த காலத்துல அந்த கூட்டணி வரலாறு உள்ளிட்ட விஷயங்களை வந்து நம்ம முதல்ல பார்ப்போம். 89ல வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து தொடங்கப்படுது. 89 நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து தனிச்சு தான் போட்டியிடுறாங்க. போட்டியிட்டு கிட்டத்தட்ட 6% வாக்குகள் அப்படின்றத வாங்குறாங்க. அதே போல 91, 96 அப்படின்னு கூட ரொம்ப சிறிய கட்சிகளோட கூட்டணி வச்சுதான் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து போட்டியிடுற விஷயங்களை பார்க்கிறோம். பெரிய கட்சி, பிரதான கட்சி அப்படின்னு பார்த்தோம்னா 98ல முதன்முறையா அதிமுக கூட கூட்டணி வைக்கிற விஷயங்களை வந்து பார்க்கிறோம். அந்த நாடாளுமன்ற தேர்தலில் 5 தொகுதிகளில் போட்டியிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி 4 இடங்கள்ல வந்து வெற்றி பெறாங்க. தொடர்ச்சியா 99 தேர்தலில் வந்து திமுக கூட்டணி போயிடுறாங்க. 2001ல பாத்தீங்கன்னா மீண்டும் அந்த அதிமுக பாமக கூட்டணி அப்படின்றது வந்து உருவாகுது. அதிமுக அப்போதைய பொதுச் செயலாளர் ஜெயலலிதா வந்து நேரடியாகவே போய் மருத்துவர் ராமதாஸை சந்திச்சு அந்த கூட்டணி வந்து உறுதியாகிற விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். அந்த சட்டமன்ற தேர்தலில் பாமக வந்து 27 தொகுதிகளில் போட்டியிட்டு 20 தொகுதிகளில் வந்து வெற்றி பெற விஷயங்களை பார்க்கிறோம். தொடர்ச்சியா 2004, 2006 அந்த 2 தேர்தலுமே திமுக கூட்டணியில வந்து பாமக இடம்பெறாங்க. தொடர்ச்சியா மீண்டும் வந்து 2009ல தான் அதிமுக பாமக கூட்டணி அப்படின்றது வந்து மீண்டும் உருவாகுது. அந்த தேர்தலில் 6 தொகுதிகளில் போட்டியிட்டு 6லயுமே வந்து பாமக தோல்வி அடைகிற விஷயங்களை தான் நம்ம பார்க்கிறோம். மீண்டும் 2011 தேர்தல் சட்டமன்ற தேர்தல் திமுக கூட்டணியில தான் போறாங்க. 2014 தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்து பாமக போற விஷயங்களை வந்து நம்ம பார்க்கிறோம். தொடர்ச்சியா 2016 சட்டமன்ற தேர்தலில் பாமக வந்து தனிச்சு போட்டிட்டாங்க. அன்புமணியை வந்து முதல்வர் வேட்பாளராக அறிவித்து பாமக தனிச்சு போட்டியிட்ட விஷயங்களை பார்க்கிறோம். 2009 நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு பிறகு 2019ல தான் வந்து பாமக அதிமுக கூட்டணி வந்து உருவாகுது. அதிமுக கூட்டணியில பாமக வந்து 5 இடங்கள்ல போட்டியிடுறாங்க. ஆனா 5 இடங்கள்லையும் தோல்வியை தழுவுற விஷயங்கள் தான் பார்க்கிறோம். தொடர்ச்சியாக 2021 தேர்தலிலும் அதிமுக தலைமையிலான அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் வந்து பாமக வந்து போட்டியிடுறாங்க. 23 தொகுதிகளில் போட்டியிட்டு 5 இடங்கள்ல பாமக வெற்றி பெற்ற விஷயங்களையும் பார்க்கிறோம். தேர்தலுக்கு பிறகே வந்து பாமக வந்து அதிமுக கூட கூட்டணியில, அதிமுக பாஜக அந்த கூட்டணியில நீடிக்கிறாங்களா நீடிக்கலையா அப்படின்ற பல்வேறு கேள்விகள் வந்தது. கூட்டணி அப்படின்றது தேர்தலோட முடிஞ்சிருச்சு, அது போன்ற கருத்துக்களும் வந்து அப்போது வந்த விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். தொடர்ச்சியா நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் நடந்த போதும் கூட பாமக வந்து தனிச்சு தான் போட்டியிட்டாங்க அப்படின்ற விஷயங்களையும் நம்ம பார்க்கிறோம். அதற்கு பிறகு அதிமுக பாஜக கூட்டணிக்கு இடையிலையும் கூட ஒரு பிளவு உண்டாயிருச்சு. இந்த நிலையில வந்து பாமக பாஜக கூட போவாங்களா இல்ல அதிமுக கூட போவாங்களா அப்படின்னு பல்வேறு தரப்பட்ட கருத்துக்கள் வந்து உலவிட்டு இருந்தது. ஆனா வந்து பாஜக கூட்டணியில போறதுக்கு பெருவாரியா வந்து வாய்ப்பு இல்லை அது போன்ற தகவல்கள் வருது. மருத்துவர் ராமதாஸ் வந்து அதிமுக கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு விரும்புறதா தகவல் வருது. அதே வேளையில பாஜக கூட கூட்டணி வைக்கணும், ராஜ்யசபா எம்பி மத்திய அமைச்சர் உள்ள பொறுப்புகள் வந்து வாங்கலாம் அப்படின்றது அன்புமணியோட திட்டமா இருக்கு. அது போன்ற செய்திகளும் வந்து தொடர்ச்சியா வந்த வண்ணம் இருந்தன. ஆனா தற்போது வந்து பாஜக தரப்புல அந்த ராஜ்யசபா இடம் கிடையவே கிடையாது அப்படின்ற மாதிரி பாமக தரப்புக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால அதிமுக பாமக இந்த 2 கட்சிகளுக்கு இடையில தான் அந்த பேச்சுவார்த்தை அப்படின்றது தொடர்ச்சியா நடந்துட்டு வர விஷயங்களை பார்க்கிறோம்.
முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் கூட வந்து வெளிப்படையாவே போய் மருத்துவர் ராமதாஸை சந்திச்ச விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். அதே போல முன்னாள் அமைச்சர் வேலுமணியும் கூட பாமக கூட வந்து தொடர்ச்சியா பேச்சுவார்த்தை நடத்திட்டு வரதாகவும் நமக்கு வந்து தகவல்கள் வந்து வெளியாயிட்டு இருக்கு. இந்த நிலையில ஏன் இழுபறி அப்படின்ற விஷயங்களை வந்து நம்ம பார்ப்போம். முதல் முறையாக சி.வி. சண்முகம் போய் அந்த சந்திச்ச அப்போதே வந்து கிட்டத்தட்ட வந்து 10 லோக்சபா இடமும் ஒரு ராஜ்யசபா இடமும் கொடுக்கணும்னு மருத்துவர் ராமதாஸ் வந்து சி.வி. சண்முகம் அவர்கிட்ட சொன்னதாக வந்து தகவல்கள் வந்து வெளியானது. தொடர்ச்சியா அதிமுக தரப்புல இருந்து வேலுமணி உள்ளிட்டவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தும் போது கூட 7 இடங்கள் வரைக்கும் வந்து பாமக வந்து கொடுக்கலாம், ராஜ்யசபா இடம் கொடுப்பதுல வந்து ரொம்ப சிக்கல் இருக்கு. அதே வேளையில 7 இடங்கள் வரைக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு அதிமுக தரப்புல வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனா வந்து பாமக தரப்புல வந்து அதுக்கு வந்து ஒப்புக்கொள்ளல. முக்கியமா வந்து ராஜ்யசபா சீட் அப்படின்றது கண்டிப்பா வேணும் அப்படின்னு பாமக தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. அந்த 10 இடங்கள்ல கூட ஒன்று ரெண்டு இடங்களுக்கு வந்து இறங்கி வரலாம். ஆனா கண்டிப்பா வந்து ராஜ்யசபா சீட் வந்து கண்டிப்பா வேணும் அப்படின்றது பாமகவோட கோரிக்கையா இருக்கு. அதே வேளையில அதிமுக தரப்புல பார்த்தோம்னா ராஜ்யசபா சீட் கண்டிப்பா கிடையாது. அதிகபட்சம் 7 தொகுதிகள் வரையும் கொடுக்கலாம். ஏன்னா குறிப்பா அந்த அதிமுக பாமக அந்த காம்பினேஷன் அப்படின்றது ரொம்ப ஒர்க் அவுட் ஆகிற இடங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வட தமிழ்நாடு தான். கடந்த முறை கூட சேலத்துல வந்து 11 இடங்கள்ல 10 இடங்கள்ல இந்த கூட்டணி வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. தருமபுரியில 6க்கு 6 இடங்கள் வெற்றி பெற்றிருந்தாங்க. கிருஷ்ணகிரியில வெற்றி பெற்றிருந்தாங்க 6க்கு 3 இடங்கள். அப்படி வட தமிழ்நாட்டுல தான் வந்து ஓரளவுக்கு வந்து இந்த காம்பினேஷன் அப்படின்றது ஒர்க் அவுட் ஆகும். அதே வேளையில 10 தொகுதியையும் எடுத்து மொத்தமா வந்து பாமக கிட்ட கொடுத்துட்டோம்னா அப்ப அதிமுக அதனால ஒரு பொலிட்டிக்கலா எந்த கெயினும் இல்லை அப்படின்னு அதிமுக தரப்பு வந்து கருதுறாங்க. 9 இடங்கள் அப்படின்னு போனாலுமே கூட வட தமிழ்நாட்டுல பாமகவே பெருவாரியான இடங்கள்ல நின்னுட்டா அப்புறம் அதிமுக வந்து அதிமுக அந்த கூட்டணி போறதுல எந்த பெனிஃபிட்டும் இல்லை அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதிமுக இருந்து பாமக தரப்புக்கு 7 லோக்சபா தொகுதிகள் அப்படின்றதுதான் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதே வேளை இறுதி கட்டமாக ஒரு ராஜ்யசபா அப்படின்றத கொடுக்கலாம், 6 லோக்சபா தொகுதிகள் கொடுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு அதிமுக தரப்புல திட்டம் இருப்பதாக நமக்கு வந்து தகவல்கள் வருது. ஸோ பாமக அதிமுக அந்த கூட்டணி இழுபறி அப்படின்றது குறிப்பா வந்து ராஜ்யசபா இடங்களாலும் அதிகமான இடங்கள், அதுவும் ஏன்னா வட தமிழ்நாட்டில தான் செல்வாக்கு இருக்கு அப்படின்னும் போது அதிகமான இடங்களை கேட்பதாலும் தான் இந்த இழுபறி நீடிச்சிட்டு இருக்கு அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். மேலும் இது போன்ற எக்ஸ்க்ளூசிவான தகவல்களுக்கு 2024 எலெக்ஷன் எக்ஸ்க்ளூசிவ் பகுதியை பாருங்க. மேலும் இது போன்ற அரசியல் வீடியோக்களுக்கு புதிய தலைமுறை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
Botticelli Casuals, the real casuals.
Botticelli and Raphael, shirts and trousers.